அண்ணா, பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சார் வந்து, சார் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
அணைக்கட்டு இப்போ.
அணைக்கட்டுலேருந்து வந்தார். வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாரு. இன்னைக்கு வந்து டெலிவரி எடுக்கிறாரு. வெள்ளிக்கிழமை நல்லா இல்லைன்ட்டு இன்னைக்கு வந்து டெலிவரி எடுக்கிறாரு. சாருடைய கமெண்ட்ஸுக்கு சார் சொல்லுங்க சார், எங்கேருந்து வரீங்க?
வணக்கங்க. பாலா சார்கிட்ட நாங்கள் வந்து ஏற்கனவே அந்த வீடியோஸ் ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரோம். ரொம்ப அருமையாக வீடியோ போட்டு அதுக்கு உண்டான ரேட்டெல்லாம் சொல்கிறாரு. மொத்தம் தெளிவாக பேசி யார் யார் கஸ்டமர் வந்தால் எப்படி தரணும், எப்படி அவங்கள இது பண்ணணும்னு சொல்லிட்டு மொத்தம் விலாவரியாக சொல்கிறாரு. அந்த அளவுக்கு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு இவர் இந்த அளவுக்கு ஒரு ஜனங்கிட்ட நல்ல ஒரு பேர் வாங்குறாருன்னா இவருடைய இது வந்து புகழ் வந்து நல்லபடியாக வாழணும். இவர் வந்து மேலும் மேலும் வளரணும்னு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற அவங்க தம்பி வந்தார் இன்னைக்கு. சார் வந்து ஒன் not eight தான் ஓட்டுறாரு. அவருக்காக விலை ரொம்ப கம்மியாக தான் குறைச்சி கொடுத்துருக்கோம். அவர் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாரு. சார் சார் நீங்க நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம்.
வண்டி வண்டி அவுட்லுக்கும் பரவாயில்ல, இன்னரும் பரவாயில்லண்ணா.
வாங்க பேச சொல்லுங்க, பார்த்துக்கோங்க சார்.
ஆனால் அவுட்லுக்கும் பரவாயில்ல, இன்னரும் பரவாயில்ல. ஆனால் ஓட்டி வரதுக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல. வேறு ஓகே.
இருக்கிற குறை நிறைய சொல்லி கொடுத்துருக்குங்க. இந்த வண்டியை வண்டி புக்கு டெலிவரி கொடுத்தோம்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார். வண்டி எடுத்ததும் கிளம்பிட்டாங்க சார். அடுத்து பாருங்க, நம்மகிட்ட டொயோட்டா இனோவா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு லாஸ்ட், ரெண்டாயிரத்தி ஏழு ரிஜிஸ்டர். வண்டி பாருங்க, வி மாடலுங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாயில் வந்துடும், டச் ஸ்கிரீன் ரிவர்ஸ் கேமரா வந்துடும், seat cover leather seat cover போட்டு வண்டி வந்து குட் குவாலிட்டியா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி இல்லை, ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு மாதிரி இருக்கு வண்டி. வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாம் தரமா கொடுங்க. அதாங்க தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்பி வராங்க, எடுத்துட்டு போய் போயிட்டே இருக்காங்க. இருக்கிற வேலை சார் இந்த இந்த குறை இருக்கு, நிறைய இருக்கு, எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். இந்த பாருங்க, இந்த வண்டி வந்திருக்கு இனோவா. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. வி மாடலுங்க, double air bag, alloy wheel எல்லாம் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. பாருங்க எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டவேரா, அடுத்து நம்ம டவேரா வீடியோ பண்றாங்க. இந்த ரெண்டு வண்டியும் தனித்தனியா பண்றோம். ஒரு டவேரா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பத்து ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர், பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. A C power steering power window alloy wheel எல்லாம் வந்துடும். வண்டி பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. லெதர் ஷீட் கவர்லாம் போட பாருங்க. வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. பேல் ஒயிட்ல வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. பத்து பேர் பன்னெண்டு பேர் போற வண்டி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டவேரா வேணும்னு. இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி தனியா நம்ம அப்டேட் பண்றோம். பாருங்க எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. டாடா இண்டிகா ஆல்ரெடி வீடியோ பண்ணிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பன்னெண்டாம் மாசம் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரையும் ஃபைனலாக கொடுத்துடலாம். டாடா விஸ்டா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. ஒன்னு ஐம்பது கேட்கறாரு. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குங்க. வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் இருக்கு. இருக்கிற குறை நிறைய சொல்லி கொடுத்துடலாம். வெர்னா வந்திருங்க. இந்த வண்டி பாருங்க எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு கஸ்டமர். வண்டி பாருங்க எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. பக்காவா ரெடி பண்ணி தான் விட்டுருக்காரு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் டீசல் வண்டிங்க இது. A C power steering power window வந்துடும். வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. இந்த வண்டி கஸ்டமர் ஒன்னு எழுபது கேட்கறாரு. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணி தரலாம்.
ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். இருபத்தஞ்சு சாலிடர் நல்ல மைலேஜ் வரும் சார் இந்த வண்டி. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு. நாலு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணி தரலாம் சார். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. தராமா இருந்தால் மட்டும் தான் சார் கொடுப்போம், தரலாம் வண்டி தரமாட்டோம். வண்டி பாருங்க, நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. ஒரு செடான்ல லோ பட்ஜெட்ல வேணும்னா இந்த வண்டி ட்ரை பண்ணுங்க. வண்டி சுத்தமாக இருக்கு. அடுத்து பாருங்க, ஐ டுவெண்ட்டி, Hyundai i twenty Asta model, top model வண்டிங்க. A C power steering power window, double air bag வந்துடும். அலாய் வீல் வந்துடும். நாலு நியூ பிராண்ட் டயரோட ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. நாலுமே புது டயர் தாங்க போட்டிருக்காரு. மூணே கால் ரூபா கேட்கறாரு. வெரி ஃபைனலாக மூணு லட்ச ரூபா கிடைக்கும் இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. கொடுக்குற வண்டிங்களா டீசல் வண்டிங்க, அது பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்டில் மூணாயிரம் ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் மூணு லட்ச ரூபா கொடுத்துடலாங்க அந்த ஐ டுவெண்ட்டி. நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, வேகனார், மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர், பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட இருக்கு இந்த வண்டி. பேப்பர் இருபத்தேழுல கரண்ட்ல இருக்கு. பெட்ரோல் ரெண்டுமே ஒர்க்கிங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்ல இருக்கு. வந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கு, எல்லா வண்டியும் போட்டிருப்போம். வேகனார் ஒன்று நாற்பது வரை ஃபைனலாக கிடைங்க. என்னென்ன வண்டி இருக்கு, எல்லா வண்டியும் வீடியோ பண்றேன். நேரில் வந்து பாருங்க, எடுத்துட்டு போங்க. பாலா கார்ஸ் இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி, வணக்கங்க.